ஜூலை 20ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 25:17. நான் அவர்களில் பழி வாங்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். என் எதிராளிகளாகிய சத்துருக்கள் எதுவரைக்கும் என்னை ஒடுக்க கர்த்தர் அனுமதிப்பார் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? சத்துருக்கள் நமக்கு எதிராக இருக்கையில் நாம் மாம்சத்தில் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்து எதையாகிலும் நம் சத்துருக்களுக்கு எதிராக செயல்பட்டால் அப்பொழுது தேவன் நம் சத்துருக்கு எதிராக செயல்பட மாட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவன் நமக்காக செயல்பட சற்று காலதாமதம் ஆகலாம். நாமோ பொறுமையாக நம் விசுவாசத்தை காத்து கொண்டவர்களாக சத்துருக்கள் நமக்கு எதிராக எழும்ப காரணமான நம்முடைய குற்றத்தை உணர்ந்து அவர் சமூகத்தில் நம்மை தாழ்த்தி அமர்ந்திருந்தால் தேவன் நிச்சயமாக நமக்காக நம் சத்துருக்களிடத்தில் பதில் செய்வார். நம் தேவன் மனிதர்களைப் போல உணர்ச்சி வசப்பட்டு அவசரத்தில் செயல்படுகிற தேவன் அல்ல. சகலவற்றையும் ஒழுங்கும் கிரமமுமாயும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாகவும் செய்கிறவர். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவரே சத்துருக்களிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுத்த போதும் நாம் மனம் திரும்புகிற போது, அவருடைய இரக்கம் நம்மை சூழுகிற போது, நம்மை ஒடுக்கிய சத்துருக்களுக்கு ஐயோ! அவர் நமக்காக பழி வாங்குகிற போது மனிதர்கள் எவரும் நினைத்து பார்க்க இயலாத பயங்கரங்கள் நம் சத்துருக்களுக்கு உண்டாகும். அப்பொழுது அவருடையவர்கள் புதுபலன் அடைந்து உயர உயர பறப்பார்கள். ஆமேன். அல்லேலூயா.